உலக தமிழர்களுக்கு வணக்கம். எங்க Arasiyal Vimarsagar சேனல்ல எல்லாரும் தொடர்ந்து நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே சப்போர்ட்டை கண்டினியூஸா கொடுங்க.
கரூர் சம்பவம் குறித்து Vijay வருத்தம் தெரிவித்து காணொலி வெளியிட்டிருக்கிறாரே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் வந்து Vijay வந்து எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்காம இருந்தாரு. மூன்றாவது நாள் அவர் ஒரு காணொலி வெளியிட்டது வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஆனா அந்த காணொலியில அவரு ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. அதாவது அவர் வருத்தப்பட்டாரு, இது ஒரு சரியா இருந்திருக்கலாம்னு சொல்லி கோவப்பட்டாரு. அதெல்லாம் ஓகே, அவர் தொண்டர்களுக்காக கோவப்படுறாரு, மக்களுக்காக நல்லது பண்ண வந்த என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்ற ஒரு ஆதங்கம் அவர்கிட்ட இருக்கு, அது நல்லா தெரியுது. ஆனா நாற்பத்தோரு உயிர் வந்து பலியாயிருக்கு, அதுக்கான மன்னிப்பு ஒரு இடத்துல கூட அவர் கேட்கல. அது வந்து மிகவும் வந்து நமக்கு வருத்தமான விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு புதிய அரசியலை நோக்கி ஒருத்தர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வமா எதிர்பார்க்கும் போது அவர் இது மாதிரி ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அவர் மன்னிப்பு கேட்காத ரொம்ப வருத்தமான விஷயம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்களே உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்கன்னா ஃபங்க்ஷன் நிறைய பேர் வருவாங்க. அவங்க வந்து சாப்பாடு வைப்பீங்க, இந்த டைம்க்கு வர சொல்லுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. ஒரு வேளை சாப்பாட்டுல ஏதோ குறையோ இல்ல ஃபங்க்ஷன் ஏதோ குறை இருந்தா அவங்க உங்கள்ட்ட சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி மன்னிச்சிடுங்க, நாங்க அடுத்த டைம் சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி Vijay வந்து அவரோட கட்சி ஃபங்க்ஷன் இது, அது அசம்பாவிதங்களோ தப்போ நடந்தா Vijay தான் மன்னிப்பு கேட்கணும். ஆனா அவர் மன்னிப்பு கேட்காம வீடியோ வெளியிட்டது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம். அரசியலுக்கு இது நாகரிகமா தெரியல.
Vijay அவர்களுக்கு கூடிய இந்த கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
Vijayக்கு வந்து கண்டிப்பா கூட்டம் கூடும். ஏன்னா சினிமாவில பார்த்த ஒரு நட்சத்திரம் நேர்ல போகும்போது நூறுல தொண்ணூறு பேர் கண்டிப்பா அவர் போய் பார்க்கணும், நேர்ல பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அவங்க கட்சிக்காரங்களா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. சாதாரண பொதுமக்கள் கூட Vijay பார்க்கணுன்ற ஆர்வத்துல கூட்டம் கூடலாம். அது வந்து நம்ம மறுக்க முடியாத விஷயம். ஆனா இதுல என்ன தப்புனா Vijay வந்து சிறுவர்களை பெண்கள் எல்லாம் கூப்பிட்டு வராங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் போதும் நாலு வயசு குழந்தை ஒன்பது வயசு குழந்தை எல்லாம் இறக்குறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் வந்து அவரோட ரசிகர்களோட தப்பு தான். எதுக்கு அவங்க வந்து ஒன்பது வயசு குழந்தை நாலு வயசு குழந்தையெல்லாம் இந்த கூட்டத்தை கூட்டு வரணும்? தெரியுது அவங்களுக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. சரி வந்து கூப்பிட்டு வந்துட்டீங்க, கூட்டமா இருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க சேஃபா ஒரு இடத்துல போய் வச்சிருக்கலாம்ல, அதுவும் பண்ணல. இது வந்து முழுமையா வந்து மக்களோட முட்டாள்தனத்தால தான் இந்த நாற்பத்தொரு உயிர் பலியாயிருக்கு. பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஆணையம் வந்து வச்சிருக்காங்க. அந்த ஆணையம் வெளியிடும் போது தான் நமக்கு தெரியும்.
அதிமுக மற்றும் திமுக போன்ற கட்சிகள் கூட்டுகின்ற இந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருவதில்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
திமுக அதிமுக கட்சியில இது மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு வராங்க. அவங்க காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்களா இல்ல காசு கொடுக்காம கூப்பிட்டு வராங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் அவங்க ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு வராங்க. அவங்க வந்து ஒரு தண்ணி எழுச்சியா வர்றது கிடையாது. கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டியே வர கூட்டம் அதெல்லாம். ஆனா அந்த கூட்டத்துல வந்து ஒரு எந்த பிரச்சனையும் வராது. அதனாலதான் திமுக அதிமுக கூட்டங்கள்லாம் சிம்பிளா நடந்து முடிஞ்சிருது. ஆனா Vijay கூட்டம் அப்படி கிடையாது. அவருக்கு வந்து தன்னெழுச்சியா ஒரு கூட்டம் வருது. சோ இது மாதிரி தள்ளு முள்ளு இதெல்லாம் நடக்குது.
பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காமல் Vijay ஏன் சென்னை சென்றார்?
Vijay வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்காம உடனே சென்னை புறப்பட்டு சென்று விட்டார். அதுக்கு காரணம் என்னவா இருக்கலாம்னா, அவர் திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரையும் பார்க்கணும்னு போனா அங்க ஒரு அசம்பாவிதம் நிகழ வாய்ப்பு இருக்கு, அங்கேயும் அவரை பார்க்க கூட்டம் கூட வாய்ப்பு இருக்கு. சோ இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும், அதெல்லாம் தவிர்க்கணுன்றதுக்காக அவர் சென்னை புறப்பட்டிருக்கலாம்.
மாற்றுக் கட்சியினர் Vijay கூட்டத்தில் இந்த மாதிரியான குழப்பங்கள் நிகழ்த்தி இருக்கலாம் என்ற சந்தேகம் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மாற்றுக் கட்சியை வந்து கூட்டத்தில் குழப்பம் நிகழ்த்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் வந்து பொதுமக்கள் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அதுக்குதான் வந்து தமிழக அரசு வந்து ஆணையம் அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையம் வந்து நல்லா விசாரிச்சு கண்டிப்பா அதுக்கான தீர்வை சொல்லுவாங்க. ஆனா அந்த ஆணையம் கண்டிப்பா Vijay மீது யார் செருப்பு வீசினாங்க அப்படின்றதையும் கண்டுபிடிக்கணும். அது போல அந்த எல்இடி லைட்லாம் இருக்கிற ஜெனரேட்டர் போயிட்டு யார் ஆஃப் பண்ணாங்க அதுவும் மர்மமா இருக்கு. அதையும் அந்த ஆணையம் நல்லா விசாரிக்கணும். அது போல கூட்டத்துல நிறைய பேர் வந்து யாருனே தெரியாத ஆட்கள் வந்து மத்தவங்களை தள்ளியிருக்காங்க.
மேல மேல விழுந்திருக்காங்க, அதெல்லாம் சொன்னாங்க. சம்பந்தமே இல்லாத ஆளுங்க வந்து வெறுமனே தள்ளினாங்க கீழே, அது மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து பக்கத்து ஹாஸ்பிட்டலுக்கு இல்லாம ரொம்ப தூர ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாங்க வேணும்னு, நாங்க இங்க ஸ்டாப் பண்ண சொல்லி ஸ்டாப் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இதெல்லாம் அந்த ஆணையம் வந்து நல்லா விசாரிச்சு அவங்க தான் ஒரு நல்ல பதில கொடுக்கணும்.
இது போன்ற அசம்பாவிதங்களை இனிவரும் காலங்களில் எப்படி தவிர்க்கலாம்?
வருங்காலத்துல இது போன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்கணும்னா இது மாதிரி மாநாடோ பொதுக்கூட்டமோ அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து சிட்டிக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற இடத்துல ஒரு மைதானம் இல்ல ஏதாவது ஒரு பிளேஸை இவங்களா ரெடி பண்ணுவாங்க. அதே போல பிரச்சாரத்துக்கும் சிட்டிக்கு அவுட்டர்ல இருக்கிற ஒரு பிளேஸை வந்து தேர்ந்தெடுத்து அதுக்கு பெர்மிஷன் வாங்கி அங்க பிரச்சாரம் பண்ணா நல்லா இருக்கும். இது போல அசம்பாவிதங்களை நம்ம கண்டிப்பா தவிர்க்கலாம். தேமுதிக எல்லாம் பாத்தீங்கன்னா தொண்டரணின்னு தனியா இருந்தது. Vijay கட்சியில அப்படி தொண்டரணின்றது கிடையாது. தேமுதிக தொண்டரணி பாத்தீங்கன்னா பவுன்சர்ஸ் மாரி அவங்களே செயல்படுவாங்க. அவங்களுக்கு கட்டுப்பட்டு அந்த கூட்டம் நிற்கும். கேப்டனும் அந்த கூட்டத்தை அப்படியே கட்டுப்படுத்துவார். அவர் சொல்ற ஒத்த சொல்லுக்கு அந்த கூட்டம் வந்து அப்படியே கட்டுப்படும். அது போல Vijay வந்து அந்த கட்டுப்பாடு கிடையாது. அவர் சொன்னாலும் அவர் தொண்டர்கள் ஏத்துக்கிற மனநிலை கிடையாது. எல்லாம் அவர் பார்க்கணுன்ற ஒரு வெறியில இருக்காங்க. ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு தொண்டர்களா இருக்காங்க. சோ அவங்களோட தொண்டரணியும் கிடையாது. வெளியில இருந்து பவுன்சர்ஸ் கூப்பிட்டு வராங்க. அந்த பவுன்சர்ஸ்க்கும் தொண்டர்களுக்குமே சண்டை வரதை நம்ம பாக்குறோம். அதாவது நீங்க சம்பளத்துக்கு தானே வந்திருக்கீங்க, மாநாட்டை நாங்க தான் நடத்தணும்னு சொல்லி தொண்டர்கள் வந்து பவுன்சர்ஸ் சண்டை போட்டுக்கிட்டு பவுன்சர்ஸ் பேச்சை கேட்காம நடந்துக்கிறாங்க. சோ இதெல்லாம் வந்து Vijay கட்சியில இருக்கிற பல நெகட்டிவ்ஸ்ல இதுவும் ஒரு நெகட்டிவ். சோ இதெல்லாம் வந்து Vijay தான் வருங்காலத்துல சரி பண்ணணும்.
மாற்றுக் கட்சியினர் Vijay க்கு எதிராகவும் ஆதரவாகவும் பேசியதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
மாற்றுக் கட்சியினர் வந்து Vijay க்கு ஆதரவா சில பேர் பேசியிருக்காங்க, Vijay க்கு எதிராக சில பேர் பேசியிருக்காங்க. திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் பாத்தீங்கன்னா Vijay க்கு எதிராக தான் பேசியிருக்காங்க. அவங்க பேசுறதும் தப்பு சொல்ல முடியாது நம்ம. ஏன்னா இந்த கூட்டம் வந்து தன்னெழுச்சியா அந்த கூட்டத்துல நிறைய பேர் மெச்சூரிட்டி இல்லாம டிரான்ஸ்பார்மர்ல ஏறுறது, ஷீட்டு மேல ஏறுறது போன்ற நிறைய விஷயங்களை செய்யறாங்க. சோ அவங்க சொல்றதும் தப்பு சொல்ல முடியாது நம்ம. அதே போல தமிழக அரசு சைட்ல என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் கொடுத்திருக்காங்க, அதுல என்னென்ன குறை இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். பட் அவங்க அந்த கூட்டணியில இருக்கிறதுனால அவங்க சொல்லல. பட் எதிர்கட்சி தரப்புல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து Vijay க்கு ஆதரவா பேசியிருக்காங்க. அதுல ஏன்னா Vijay க்கான தப்பி அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி Seeman அவர்களும் Vijay க்கு எதிராக ஒரு விஷயமும் பேசல. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியலா நான் பாக்குறேன். ஏன்னா Seeman வந்து சமீப காலம் பாத்தீங்கன்னா Vijay நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் ஆனா கரெக்டா ஃபேக்டான விஷயத்தை பத்தி பேசினாரு. என் தம்பி Vijay வந்து எந்த மனநிலையில இருப்பான்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டாரு. அதுதான் உண்மை. இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தா ஒரு தமிழனா வந்து எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் மனசு கஷ்டமா தான் இருக்கும். அவங்க மேல தப்பு இருக்கோ தப்பு இல்லையோ அது அடுத்த கட்டம். பட் ஒரு விஷயம் நடக்கும்போது அது பொறுப்பேற்று Vijay மனசு கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லி Seeman வருத்தம் தெரிவிச்சாரு. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியல். அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் சில விஷயங்களை பேசினாரு. அதுக்கப்புறம் தான் மீடியால வந்து அதுக்கான முக்கியத்துவம் கிடைச்சது. எடப்பாடி இதுல வந்து நல்ல அரசியல் பண்ணாதான் நான் பாக்குறேன்.
இந்த சம்பவத்தால் Vijay கூட்டணி முடிவுகளில் எதனாவது மாற்றங்களை அறிவிக்கலாமா?
கண்டிப்பா இந்த சம்பவத்தால Vijay யோட கூட்டணி நிலைப்பாடு மாற கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து Vijay யும் அவங்க தொண்டர்களும் பாத்தீங்கன்னா இப்ப திமுக மேல ரொம்ப கோவத்துல இருப்பாங்க. அதனால அவங்களோட ஒரே குறிக்கோள் திமுக ஆட்சியிலிருந்து எடுக்கணும் அப்படின்றத நினைப்பாங்க. சோ வந்து அவங்க அதிமுக கூட கூட்டணி போகிறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களோட ஒற்றை நோக்கம் இப்ப திமுக ஆட்சியிலிருந்து எடுக்கிறதா தான் இருக்கும். சோ வந்து அவங்க கண்டிப்பா அதிமுக கூட கூட்டணி பேச இல்ல கூட்டணி போக வருங்காலத்துல நிறைய வாய்ப்பு இருக்கு. இதே சினாரியோ தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல தேமுதிக அதிமுக கூட்டணியில நின்று போட்டிட்டாங்க. அவர் தேமுதிக வந்து அதிமுக எதிர் மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதாவது அவங்க தொண்டர்கள் எல்லாருமே ஜெயலலிதாவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய இடத்துல பிரச்சனைகள் நடந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க தொண்டர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து திமுக கூட கூட்டணி போயிட்டு நம்ம அதிமுக தோக்கடிக்கணும், ஜெயலலிதாவை வந்து ஆட்சியிலிருந்து இறக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்ப அதுக்கு மாறா விஜயகாந்த் போயிட்டு மக்கள் நல கூட்டணிக்கு போனாரு. அதனாலதான் அந்த கட்சி உடையறதுக்கு அது ஒரு காரணமா இருந்துச்சு. ஸோ Vijay யும் இதை ஃபாலோ பண்ணி அவர் வந்து இந்த தப்பா பண்ணாம இருக்க அவர் அதிமுக கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.